அனைத்து விவசாய பெருமக்களுக்கும் இஸ்ரேல் கெமிக்கல் உர நிறுவனத்தின் சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய பேர் மணிவண்ணன். இந்த icl உர நிறுவனத்தில் உளவியல் நிபுணராக தமிழ்நாடு கேரளா வந்து பார்த்துட்டு இருக்கேன். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம icl நிறுவனம் வந்து எல்லா பயிர்களுக்கும் தேவையான உரங்களை வந்து தயாரித்து விற்பனை செய்கிறாங்க. அதன்படி இந்த சாமந்தி பூவுக்கு ஒரு உரம், அதாவது வந்து FertiFlow Bloom என்ற பேரில் கொடுக்குறாங்க. இதில் வந்து பயிருக்கு இனப்பெருக்க வளர்ச்சிக்கு தேவையான அனைத்து ஊட்டச்சத்துக்களும் இதில் இருக்குது. icl நிறுவனத்தில் இருக்கிற FertiFlow Bloom என்கின்ற ஒரு உரத்தை பற்றி பார்க்க போகிறோம். இதில் வந்து FertiFlow Bloomல பார்த்தீங்கன்னா 7% நைட்ரஜன் இருக்குது, பாஸ்பரஸ் வந்து 23%, பொட்டாஸ் 23% இருக்குது. தலா பாஸ்பரஸும் பொட்டாசும் 1:1 ரேஷியோவில் இருக்குது. அடுத்து மெக்னீசியம் 4% இருக்குது, சல்ஃபர் 6% இருக்குது. அதாவது இந்த பூ பூக்கும் தருவாய்க்கு ஏற்ற அனைத்து ஊட்டச்சத்துக்களுமே, அனைத்து முக்கியமான 5 ஊட்டச்சத்துக்களுமே இதில் இடம்பெற்றிருக்கு. இதில் வந்து நைட்ரஜன் 7% இருக்குது. இது வந்து இனப்பெருக்க, அதாவது வந்து மொட்டு உருவாகும் தருவாய்க்கு தேவையான வளர்ச்சிக்கு தேவையான நைட்ரஜன் போதுமானது. அடுத்து வந்து பாஸ்பரஸும் பொட்டாசும் தலா 23 23% இருக்குது. இது நம்ம பயன்படுத்தும் போது நல்லா வேரோட்டம் இருக்கும், நிறைய நியூ பிரான்ச்சஸை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே இருக்கிற பூவின் சைஸையும் பெருக்கும், வெயிட் உண்டாக்கும், புது மொட்டுக்களையும் அதிகப்படுத்தி கொடுக்கும். அடுத்து வந்து மெக்னீசியம் வந்து 4% இருக்குது. இது வந்து பயிரில் வந்து ஒளிச்சேர்க்கை ஒரு முக்கியமான மூலப்பொருளுக்கு வந்து ஒளிச்சேர்க்கைக்கு தேவையான ஒரு முக்கியமான மூலப்பொருள் பச்சையம், அதை வந்து பயிரில் அதிகப்படுத்தி கொடுக்கும். அடுத்து சல்ஃபர் 6% இருக்குது. இது வந்து நல்ல கலர் கொடுக்கறதுக்கும், நல்ல வாசம் உருவாக்குறதுக்கும், குவாலிட்டியை உண்டு பண்ணுறதுக்கும், குவாலிட்டியை அதிகப்படுத்துறதுக்கும் தேவைப்படும். அடுத்து வந்து இதனுடைய செல்ஃப் லைஃப்பை, பூக்களின் செல்ஃப் லைஃப்பையும் அதிகப்படுத்தி கொடுக்கும். இந்த FertiFlow Bloom உரம் பார்த்தீங்கன்னா PaKacid என்ற ஒரு டெக்னாலஜி மூலமாக உருவாக்கியிருக்காங்க. அதனால் இந்த உரத்தோட pH வந்து வெறும் 3.04. நார்மலாக நம்ம மண்ணில் pH வந்து கரெக்டாக 6 to 7 அந்த ரேஞ்சில் இருந்துச்சுன்னா நம்ம போடுற உரங்கள் எல்லாம் பயிர் எடுத்துக்கும். பட் நம்ம ஏரியா, அதாவது வந்து நம்ம இருக்கிற Krishnagiri, தருமபுரி, rayakottai ஏரியாவில் பார்த்தீங்கன்னா மண்ணில் pH வந்து 7.5லேருந்து 8 அந்த ரேஞ்சில் இருக்குது. அப்படி இருக்கும்போது நம்ம போடுற உரங்களை வந்து தண்ணியில் கரைய முடியாத வடிவத்துக்கு மாறிடும். அதாவது வந்து ட்ரிப்பில் அங்கங்கே அடப்பு ஏற்படுறதும், மண்ணில் வெள்ளை வெள்ளையாக உப்பாக படிஞ்சு கிடக்கிறதும் வந்து பயிருக்கு தேவையான முக்கியமான ஊட்டச்சத்துக்கள் தான். பட் மண்ணில் pH அதிகமாக இருக்கிறதால தண்ணியில் கரைய முடியாத வடிவத்திற்கு மாறி அங்கங்கே படிஞ்சு கிடக்கும். இப்போ வந்து நம்ம குறைந்த அமிலத்தன்மை கொண்ட உரம், அதாவது இந்த FertiFlow Bloom வந்து 3.04ன்னு சொல்லியிருக்கோம். இந்த உரத்தை ட்ரிப்பில் கரைச்சி விடும்போது ட்ரிப்பில் இருக்க அடப்பையும் நீக்கி விட்டுரும். ஏன்னா வந்து ட்ரிப்பில் தண்ணி போகும்போது அதனுடைய pH குறையும், மண்ணில் கொட்டும்போது அதனுடைய pH குறையும். அப்போ குறையும் போது ட்ரிப்பில் இருக்க அடப்பையும் நீக்கி விட்டுரும். அது மட்டும் இல்லாமல் மண்ணில் ஏற்கனவே பயிர் எடுத்துக்க முடியாத வடிவத்தில் கிடக்கிற உரத்தையும் கரைச்சி பயிர் எடுத்துக்கும். இதனால் இந்த நம்ம எல்லா பயிர்களுக்குமே வந்து எல்லா பூ பூக்கும் பயிர்களுக்குமே சரி, எல்லா பயிர்களுக்குமே வந்து மொட்டு உருவாகிற தருவாயில் வந்து வாரத்திற்கு ஒரு முறை 5 கிலோ கொடுக்கலாம். நம்ம இஸ்ரேல்னாவே வந்து டெக்னாலஜிங்க, அவங்க கொடுக்குற உரங்கள் எல்லாமே நம்ம மண்ணின் சூழ்நிலைக்கு ஏற்றவாறு உரங்களை கொடுக்குறாங்க. அதனால் இது போன்ற உரங்களை பயன்படுத்தி நம்ம மண்ணில் என்ன பிரச்சனைகள் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி உரங்களை பயன்படுத்தி மகசூலை அதிகரிக்குமாறு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.